ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் காட்டுப்பரமக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு தாழை மதலை கருப்பண்ணசுவாமி கோவில் குடிமக்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு தாழை மதலை கருப்பண்ணசுவாமி சோனையா கருப்பண்ணசுவாமி ஸ்ரீ ராக்கச்சி அம்மன் மண்டலாபிஷேகம் பெருவிழா நேற்று சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. முத்தையாசாமி அருள்மிகு இருளாயி அம்மன் கோவிலில் இருந்து தொடங்கி இதில் 100க்கும் மேற்பட்ட பால் குடங்கள் எடுத்து அருள்மிகு தாழை மதலை கருப்பண்ணசாமி சோனை கருப்பண்ணசாமி ஸ்ரீ ராக்கச்சி அம்மன் கோவில் சென்று முடிவடைந்தது. பின்னர் அபிஷேகங்கள் ஆராதனைகள் நடைபெற்றது. மண்டல பூஜை என்றால் என்ன, அதன் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். மண்டலாபிஷேகம் என்பது கோயில்களில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட பிறகு 48 நாட்கள் செய்யப்படும் அபிஷேக ஆராதனைகளை குறிக்கும். இது கும்பாபிஷேகத்தின் போது ஏற்பட்ட தெய்வ சக்தியை முழுமையாக விக்கிரகத்தில் நிலைநிறுத்தவும் கோயிலை புனிதப்படுத்தவும் செய்யப்படும் ஒரு சடங்காகும். கோயிலில் உள்ள கருவறைகளில் விக்கிரகங்களின் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்படும். இது கோயிலின் புத்துணர்ச்சிக்காக ஒரு நிகழ்வாகும். கும்பாபிஷேகத்திற்கு பிறகு 48 நாட்களுக்கு தினமும் மூல விக்கிரகங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படும். இது கும்பாபிஷேகத்தின் மூலம் கிடைத்த தெய்வீக சக்தியை நிலைநிறுத்தவும் கோயிலில் உள்ள தெய்வத்தின் அருளை முழுமையாக பெறவும் செய்யப்படும் ஒரு சடங்காகும். மண்டலாபிஷேகம் என்பது 48 நாட்கள் நடைபெறும். இந்த நாட்களில் தினமும் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் நடத்தப்படும். மண்டலாபிஷேகம் என்பது 48 நாட்கள் நடைபெறும். இந்த நாட்களில் தினமும் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் நடத்தப்படும். 48 நாட்களுக்கு பிறகு மண்டலாபிஷேக நிறைவு நாள் கொண்டாடப்படும். இந்த நாளில் மூலவருக்கு செய்யப்படும் அபிஷேகத்தை தரிசிப்பது கும்பாபிஷேக தரிசனத்துக்கு இணையான புண்ணியத்தை கொடுக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த மண்டலாபிஷேக நிகழ்ச்சியில் பால்குடம் எடுக்கும் வைபோகம் நடைபெற்றது. பால்குடம் எதனால் எடுக்கிறோம் என்பதை பார்க்கலாம்.
நம்மை சுற்றி இருப்பவர்கள் வெள்ளை மனதுடையவர்களாக இருந்தால் நம் செய்யும் காரியங்கள் வெற்றியாகும் என்பதற்காக செய்யும் பரிகாரம் இது. மனிதர்கள் ஒவ்வொருவரும் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக முடிவடைய வேண்டுமென்று ஆண்டவனை வேண்டி பல்வேறு விதமான நேர்த்திக்கடன்களை செலுத்தி வருகிறோம். அதில் பால்குடம் எடுப்பதும் ஒன்று. பால் வெள்ளை நிறமானது. நம்மை சுற்றி இருப்பவர்கள் வெள்ளை மனதுடையவர்களாக இருந்தால் நாம் செய்யும் காரியங்கள் வெற்றியாகும் என்பதற்காக செய்யும் பரிகாரம் இது. மேலும் தெய்வங்களை அபிஷேகத்தால் குளிர்ச்சிப்படுத்தினால் அவர்களின் மனம் குளிரும்.
இந்த நிகழ்ச்சியில் கோயில் தலைவர்கள், நிர்வாகிகள் கருப்பையா, ராதாபூ சத்திரை, தேவி ராஜு, கோபி கிருஷ்ணன் மற்றும் ராமையா, கண்ணன், சக்திவேல், செந்தில்குமார் மற்றும் கோவில் குடிமக்களும் அனைத்து சமுதாய கிராம பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தினமுல்லை செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் கார்த்திக்.
தமிழகம் முழுவதும் நான்கு பக்க கலருடன் வெளிவந்து கொண்டிருக்கின்ற நமது தினமுல்லை களம் மாலை நாளிதழ் இன்றே வாங்கி படியுங்கள். செய்தித்தாளின் சுருக்கம், எழுத்தின் வலிமை, ஒளி ஒளியில் வாய்மை. இன்றே வாங்கி படியுங்கள் தினமுல்லை களம் மாலை நாளிதழ், தற்போது பரபரப்பான விற்பனையில்.